ஹாய், எல்லாம் எப்படி இருக்கீங்க? ப்ரமோ த்ரீக்காக வெயிட் பண்றீங்களா? நான்லாம் ஒரு கேம் ஆடினேன் அப்படின்னா எப்படி ஆடுவேன்னு உங்களுக்கு தெரியுமாடா? சூப்பரா ஆடுவேன். அதுவும் நான் வெளியே இருந்து ஆடின கேம் அப்படிங்கிறது என் சப்ஸ்கிரைபர்ஸ்க்கு கேட்டு பாருங்க எப்படி ஆடிருக்கேன்ட்டு. ஸோ அந்த மாதிரி ஒரு கேமில் நான் வந்து பெர்ஃபார்மன்ஸ் கொடுத்துட்டு இருக்கேன். எப்படி இருக்கு? நல்லா இருக்கா? எல்லாம் வாங்கடா, வாங்குறதுக்கு வாங்க. எனக்கு கோவம் வந்தா நான் வந்து பார்த்தீங்கன்னா எப்படி போவேங்கிறது எனக்கே தெரியாது. அந்த அளவுக்கு நான் பெர்ஃபார்மன்ஸ் பண்ணுவேன். புரியுதா உங்களுக்கு? புரியுதா? பெரிய லெவல்ல நான் பெர்ஃபார்மன்ஸ் பண்ணுவேன். யாராவது இருக்கீங்களா? யாரையுமே காண மூணாவது பிரம்மல. தீபக் வந்துட்டானா? நான் சும்மா ரிவ்யூ பண்ணா என்ன பண்ணுவேன் தெரியுமா? தலைய அவுத்து போட்டு தான் ரிவ்யூ பண்ணுவேன். ஆனா நான் டென்ஷன் ஆன தலையை வந்து பாத்தீங்கன்னா கவுத்தி விட்டுட்டு வேற லெவல்ல நான் வந்து ஒரு பெர்ஃபார்மன்ஸ் பண்ணுவேன். ஓகேவா எல்லாத்துக்கும்? இது எப்படி இந்த பிரச்சனை ஆரம்பிச்சிச்சு அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா ஒன்னும் ஆகல, ஒரு விஷயம் தான் நடந்துச்சு. இந்த திவ்யா இருக்கா பாருங்க, எருவரே ஒண்ணு படுத்து அட்ரஸ் பண்ற வந்து கேக்குறியோ அப்படின்ட்டான். அங்க திவ்யாவே அடங்கிட்டா. ம் திவ்யாவே அடங்கிட்டா, முடிஞ்சு போச்சு. திவ்யா ஒரு பிரச்சனையை கிளம்புனா அரோராவை கூப்பிட்டு விட்டு அவ வந்து சமைக்க ஆரம்பிச்சிட்டா. ஆனா வந்து பாத்தீங்கன்னா இந்த அரோரா வந்து அவுத்து போட்டு நாலு பேர்ட்ட ஆடுற மாதிரி அப்படி ஒரு பெர்ஃபார்மன்ஸ். அவருடைய கேரக்டர்ஸ் எல்லாத்தையுமே நான் அவுத்து போட்டேன். நான் வந்து இன்று முதல் உலக உத்தமி அப்படின்ற மாதிரி ஒவ்வொரு பாயிண்டாவும் போட்டு பாயிண்ட் பை பாயிண்டா வந்து பாத்தீங்கன்னா எடுத்து வைக்கிறேன். அதாவது பார்வதி முந்தி பண்ணா தெரியுமா, பேச விடாம பண்றது, நம்ம கூட சொல்லுவோம்ல பேசுறது மார்க் பண்றது, அது அதெல்லாம் இவ பண்ணிட்டு இருக்கா. என்ன எப்படி இருக்கீங்க, வா நீங்க பண்றது எதுவும் சரியில்லைன்னு நினைக்கிறேன், என்ன பண்றீங்க நீங்க, எல்லாம் நல்லா இருக்கீங்க, சூப்பரா பண்றீங்க, நீங்க எல்லாம் செமையா ஆடுறீங்க, உங்ககிட்ட ஒரு பாயிண்ட் நீங்க முன்னாடி வர முடியாது, நீங்க முன்னாடி பேசுற மாதிரி நான் பேச முடியாது, அந்த மாதிரி இருக்க பழக்கம்லாம் எந்த மாதிரி இருக்கு அப்படின்ற மாதிரி. ஏய் என்ன இடி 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 இடின்ட்டு நானே சொல்லிட்டு இருக்கேன். பார்வதி மூணு மூணு வாரம் இருக்க பார்வதி மாதிரி பாடி லாங்குவேஜ் பண்ணி பண்ணாத பண்ணாதனா இப்பவும் உட்காந்து பண்ணிக்கிட்டு ஈண்டு என்ன சும்மா பேசவே விட மாட்டேன் பார்வதி. அவன் சொல்றது பொதுவா சொன்னேன்டா நானு. ஆ நான் ஒரு கேம் டைமென்ஷன்ல சொன்னேன், இந்த மாதிரி பண்றாங்க பார்த்து இருந்துக்கோன்னு. ஒண்ணும் கிடையாதுங்க. கானா வினோத்துக்கு திடீர்னு வந்து பாத்தீங்கன்னா, ஆ கானா வினோத்து திடீர்னு வந்துட்டு இந்த உலக உத்தமி என்ன பண்ணிட்டா, இந்த மாதிரி பாட்டுங்க பண்றாங்கல்ல அப்படின்னு. இதுக்கு நான் கமருதீனை பாராட்டுறேன். கமருதீன் வந்து கானா வினோத்தை கூப்பிட்டு போறாரு. ஓகேவா? கூப்பிட்டு போய் அங்க உட்கார வச்சு கானா வினோத்தை, ம் இந்த மாதிரி நீங்க பேசுறது வந்து நீ பேச கேட்க மாட்டே, ரிசீவ் பண்ண மாட்டே அப்படின்னு சொல்லி அழகா போய் தனியா கூப்பிட்டு போய் உட்காந்து போயிருந்தார். இதுல இந்த உலக உத்தமி வந்து பாத்தீங்கன்னா பார்வதியை கால்ல இருந்து நோண்டணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஆசை. அதனால என்ன பண்றான் அப்படின்னா தலையில தலப்பா கட்டிடுறான். தலையில தலப்பா கட்டிட்டு சும்மா அடிச்சு இனிமேல் நான் அடிக்கிற அடியில வந்து பாத்தீங்க அப்படின்னா எழுச்சி முடிய போகுது. ஏன்னா இது வரைக்கும் நான் கேமே ஆடல. துஷாரா தடவிட்டு இருந்தேன், கமருதீன் பக்கத்துல உரசிட்டு இருந்தேன் பலூனை வச்சு. இந்த ரெண்டு தான் பண்ணேன். ஆனா இதுக்கு மேல வந்து பாத்தீங்கன்னா நான் கேம் ஆட போறேன். எப்படி பார்வதி ஆடினால கேம் அந்த மாதிரி மார்க் பண்ணுவேன், இப்படி பண்ணுவேன், இப்படி பண்ணுவேன், அப்படி பண்ணுவேன், எல்லா வகையிலும் சிறப்பாக சிரமமான சம்பவம்ல வந்து பாத்தீங்கன்னா நான் செய்வேன் அப்படின்றத பயங்கரமான ஒரு மனநிலையில நம்ம அரோரா வந்து சொல்றாங்க அப்படிங்கிறது தான். சோ தலப்பா கட்டினா நான் வந்து பார்த்தேன்னா வேற லெவல்ல பெர்ஃபார்மர், தலப்பா எடுத்தேன்னா நான் வந்து கேடுகட்ட பெர்ஃபார்மர் அப்படின்ற மாதிரி சொல்லலாம். சரி, இன்னைக்கு ஏன் ப்ரொமோ த்ரீ இவ்வளோ ஆடி போய் கிடக்கு, யாருமே காணோம், இப்படிலாம் ஒரு கெட்ட போட்டு உட்காந்துருக்கோம், என்ன வரலையா யாரும்? எங்க இருக்கீங்க எல்லாம்? விண்வெளிக்கு போயிட்டீங்களோ? நூறு பேர் தான் இருக்கீங்க எல்லாம். மண்ணெண்ண விளக்கெண்ண இலக்கெண்ண நீ எப்ப கேட்டா எனக்கு என்ன அப்படின்ற மாதிரி இந்த ப்ரொமோவுக்கு அந்த கண்டென்ட் எப்பயோ முடிஞ்சிருச்சு. இப்ப ப்ரோமோ போட்டா நாங்க எவ்வளவுதான் வருவோன்றீங்களோ? ஆமா, இதுக்கு இவங்களுக்கு ஒரு கெட்டப் வேற. சரி, நானும் ரிவ்யூ பண்றப்ப சும்மா தான் ரிவ்யூ பண்ணுவேன். தலப்பா கட்டிட்டேன்னா அவ்வளவுதான். அரோரா எப்படி தலப்பா கட்டினா ஒரு பெரிய பயங்கரமா ஆடுறாலோ அந்த மாதிரி டபுள் மடங்கு நான் ஆடுவேன். உங்களுக்கு தெரியல நான் பண்ற விஷயங்கள், பயங்கரமா ஆடுவேன். அப்படிப்பட்ட ஒரு ஆட்டம் நான் ஆடுவேன்.
ஆ திடீர்னு இந்த அம்மா வந்து பாத்தீங்கன்னா கக்கசுக்குள்ள இருந்துகிட்டு போய் அவன் கூட விளையாண்டுட்டு கமருதீன் தடவிட்டு இருப்பாளாம். திடீர்னு வந்துட்டு உங்களுக்கு ஞானோதயம் வந்துருமா, காணா வினோத்துக்கு போய் அட்வைஸ் பண்றாங்களா, நான் சொல்றது நீங்க கேட்கவே மாட்டீங்க. அதாவது அதிரை வந்து டைட்டில் வின்னர்னு சொல்லிட்டா அவளை. நான் டைட்டில் வின்னர்னு ஏதாவது பண்ணி ஆகணுமே, என்ன பண்ணணும்? திண்டுக்கல் பக்கம் போறா, தூத்துக்குடி பக்கம் போறா, எல்லா பக்கம் போய் நான் காண வினோத் நீ சொல்லிடுறது பப்பு, கமருதீன் நீ பண்றது ரொம்ப தப்பா இருக்கு, எல்லாமே தப்பு, இங்க நான் மட்டும்தான் உலக உத்தமி அப்படின்ற மாதிரி. ஆ அவ்வளவு தூரம் நீ பெர்ஃபார்ம் பண்ற அளவுக்கு என்ன இருக்கு? ஒரு வெங்காயம் இல்லையே. நான் போறேன் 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 போறேன்ற வந்து வந்து இப்படி பண்ணிட்டு நீ என்னதானே சொன்ன, நீ என்னதான். பார்வதியும் பயந்துட்டு அந்த இடத்துல பார்வதியும் தப்பு சொல்லணும். அந்த மூதேவி இவளுக்கெல்லாம் பயந்து ஸ்பேஸ் கொடுத்து நான் அதை சொல்லலை, ஒன்னு நினைச்சு சொல்ல சொல்லக்கூடாது. நானா இருந்தா சொல்லியிருப்பேன், ஏய் என்னடி என்ன நீ மட்டும் மூணு வாரம் பாத்ரூம்ல போய் துசார உசார் பண்ணல, அப்பெல்லாம் எங்க எங்க வந்துட்டு இருக்க, இப்ப மட்டும் என்ன திடீர்னு பம்பாத்து பண்ற, கேம் ஆடுற பம்பாத்து, மூணு வாரம் மிச்சம் தான் தின்னு இருந்த பாத்ரூம்ல உட்காந்து துசார் கூட ஸ்விம்மிங் பூல்ல உட்காந்து, இப்ப என்ன கெட்ட போட்டு ஆடிட்டு இருக்க அப்படின்ற மாதிரி பெர்ஃபார்மன்ஸ் பண்றாங்க. இவளே வந்து பாத்தீங்கன்னா எவனை தடவலாம், எவனை போட்டு கிஸ் அடிக்கலாம், எவனை படுக்க போட்டு இது பண்ணலாம். பார்வாச்சி கமருதீன் கிட்ட மட்டும்தான் அப்படி பண்றான். இவ எல்லாருக்கிட்டையும் பண்றா. அதான் சொல்றேன் நான், உங்களுக்கு புரியுதா நான் சொல்றது புரியுதா உங்களுக்கு? பாரு வந்து கமருதீன் மேல மட்டும்தான் காஜ் இருக்கு. ஆனா இந்த பலூனுக்கு வந்து பாத்தீங்கன்னா ஊரே வந்து காஜ் பிடிச்சி அலையிறா. எவன் பண்ணாலும் சரி அங்க உள்ள போய் பிரச்சனை பண்ணி இந்த வியானா மேட்டர்லையும் வந்து வியானா வெறுப்பேத்துறதுக்கு அவ கூட கட்டி பிடிச்சி ஆடினா. இன்னும் வேற யாருனாலும் சரி நீங்க take off take it for granted அப்படின்னு சொல்லி அரோரா எடுத்துட்டு போயிடலாம். அதுதான் அவளுடைய கேரக்டர் அப்படிங்கிறது நம்மளால வந்து பார்க்க முடியும். இதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். ஓகே, ஸோ பார்வதி கமருதீன் மேல ஒரு கண் இருக்கு அப்படின்ற மாதிரி இவளுக்கு பல பேர் மேல ஒரு கண் இருக்கு. அதனால தான் நான் சொல்றேன், புரிஞ்சுக்கோங்க சரியா? இவ ஒன்னும் உலக உத்தமி கிடையாது அப்படிங்கிறதை நீங்கள் புரிந்து கொள்ளுங்கள். எல்லாம் சாந்தியாக நடக்கும். சாந்தி. பூந்தி சாப்பிடுவீங்களா? பூந்தி. சரி, இப்ப உள்ள ஒண்ணு நடக்குதே, பத்து பேர் ஜெயிலாம்ல? பத்து பேரு அப்படியா? ஆமா, பத்து பேர் ஸ்லேட் வச்சு நின்றுட்டு இருக்காங்க. அந்த ஸ்லேட்ல அவங்களே எழுதிக்கணுமா, நான் ஏன் பெஸ்ட் பெர்ஃபார்ம் ஃபர்ஸ்ட் பெர்ஃபார்மர் ஆனேன் அப்படின்னு சொல்லி அவங்களே எழுதிப்பாங்க. அவங்களே எழுதிட்டு அவங்க வந்து பாத்தீங்கன்னா பண்ணி விட்டுருவாங்க. உட்காந்து எழுதிட்டு இருக்காங்க உட்காந்து, நான் வந்து இதை பண்ணேன் இதை பண்ணல அப்படின்னு.
சரி, யார் யார் செலக்ட் ஆயிருக்கா? கனி நல்ல பெர்ஃபார்மர், ஓகே நான் ஒத்துக்கிறேன். அந்த அம்மா சரோஜா தேவியாவே வாழ்ந்தாங்க, அதனால ஓகே. அடுத்து பெஸ்ட் பெர்ஃபார்மர் வந்து பிரஜன். பிரஜன் அவன் ரோல்ல நல்லா தான் பண்ணா, சூப்பர். சாண்ட்ரா, டாமி நல்லா எஃபர்ட் போட்டாங்க, ஓகே, அதுவும் ஓகே. அடுத்து வேற யாரு? சபரி. சபரி குணா கேரக்டர்ல இருந்தான், சரி ரைட் ஓகே, அது கூட ஓகே. வேற அடுத்து Vikkals Vikram, that is also okay, she is also doing good. But Sabari வந்து என்னை பொறுத்த வரைக்கும் கேரக்டரா இருந்தான், ஆனா என்ன பண்ணான் கேரக்டருக்கு கேரக்டருக்கு வெளியே வராம இருந்தான், that is okay. இப்படி இப்படி போய் இப்படியே kamal சார் மாதிரியே கொஞ்சம் பண்ணிட்டு இருந்தான். ஆனா kamal சார்னு சொல்றது கேவலமா இருக்கு, பட் இருந்தாலும் எவனோ ஒருத்த மாதிரி பண்ணிட்டு இருந்தான். சரியா? அடுத்து சபரி, பிரஜன், கனி, விக்கல் விக்ரம், அரோரா, அப்புறம் வந்து நம்ம சாண்ட்ரா. போதும், கரெக்டாக தான் இருக்கு. என்னை பொறுத்த வரைக்கும் நான் ஓப்பனாக சொல்றேன், இது வந்து கரெக்டான ஒரு பெர்ஃபார்மன்ஸ். ஏன்னா அரோரா நல்லா தான் பண்ணான் இந்த டாஸ்க்ல, அந்த ஐயரா தாமி மாதிரி நிறைய இடத்துல கேரக்டரா இருந்தா நிறைய ப்ரொடெக்ட் பண்ணா. பட் இதுல சுபிக்ஷா வராதது எனக்கு கொஞ்சம் வருத்தமா இருக்கு. மேபி எனக்கு சாண்ட்ரா அரோராக்கு பதிலாக சுபிக்ஷா உள்ள வந்திருக்கலாம்னு தோணுது. அதாவது நான் ஒஸ்ட்டுன்னு சொல்ல மாட்டேன், இந்த வட்டம் கரெக்டாக தான் பண்ணியிருக்காங்க, ஓகே. ஆனா சாண்ட்ரா அரோராக்கு பதிலாக சுபிக்ஷா வந்திருக்கலாம்னு தோணுது. மிச்செல்லாம் எனக்கு ஜஸ்டிஸ் எனக்கு ஓகே. சபரி கூட எனக்கு சாண்ட்ரா கூட ஓகே தான். பட் ஆமா, அரோரா சபரிக்கு பதிலாக நான் சொல்லுவேன், அரோரா சபரிக்கு பதிலாக மேபி சுபிக்ஷா உள்ள வந்திருக்கலாம். சாண்ட்ரா அந்த கேரக்டர்ல கடைசி வரைக்கும் இருந்துச்சு. அது அந்த கையை தட்டி விடுறது கூட வந்து பாத்தீங்கன்னா, ஏய் என்ன தட்டி விடுற, போ அங்கிட்டு வரமா போ அப்படின்னு தான் சொல்லிட்டு இருந்துச்சு. சரியா? திவ்யாவா? திவ்யா கிளம்பி உட்காந்து சந்திரமுகி பேய் மாதிரி வந்து உட்காந்து சந்திரமுகி திவ்யா நமக்கு அந்த மாதிரி தான் இருந்துச்சு, தில்லால மோகலாம் மாதிரி தெரியல. ஓகேவா? எனக்கு இப்ப என்னன்னா பாயிண்ட் வந்து இப்ப எழுதணும்ல. இப்போ உங்களுக்கு ஒரு ஸ்லேட் மாட்டிருப்பாங்க திவ்யா, அதில் நீங்க உங்க பாயிண்ட் எழுதுங்க. அந்த பாயிண்ட்ல வந்து நீங்க எதுக்கெல்லாம் வந்து வேர்ட்ஸ் பெர்ஃபார்மர் ஆனீங்க, நீங்க இதை வீட்டுல வந்து என்ன பண்றீங்க கிழிச்சிங்க அப்படிங்கறத எழுதுங்க, சரிங்களா? அதை நீங்க எழுதுங்க. இப்போ போர்டில் வந்து மாட்டி போட்டிருக்காங்க. ம்
என்ன யாருமே பெர்ஃபார்மன்ஸ் பண்ண விட மாட்டேங்கிறீங்க. நான் இதுக்கு மேல எப்படி பண்றது?
இரியா சொல்லுவாங்க உன்ன அப்படின்னு சொல்லிட்டு கடைசி திவ்யான்னு சொன்னான், அமித் வந்து நல்லா பண்றாரு அப்படின்னு. யோ நல்லா பண்ணா சொல்லுவாங்கயா பெர்ஃபார்மன்ஸுக்கு, நீயா திடீர்னு வந்து பூன்ற வெயிட் பண்ணியா அப்படின்ற மாதிரி தான் இருந்துச்சு. சொல்லும் போது யோசிச்சு சொன்னது லாயர் வேறயா, எந்த காலேஜ்ல படிச்சாரோ லாயர், ஆத்தாடி ஆத்தா அப்படின்ற மாதிரி இருந்துச்சு. ம் ஏதாவது கொடுங்க உட்கார வைக்கலாம் அவனை அப்படின்ற மாதிரி ஒரு பாட்டு ஏஞ்சி வந்து பத்தி பேசிட்டு இருக்கேன்.
அடுத்து வேற என்ன? இப்ப நம்ம ப்ரொமோ ரிவ்யூக்குள்ள போயிருவோம். ம் அதாவது யாருக்கு கமருதீன் மேல அதிக காஜி அப்படிங்கிறது தான் நம்ம பார்வதிக்கும் மதுரை கிளி பார்வதிக்கும் உலக உத்தமி அரோராக்கும் காம்படிஷன். இந்த ப்ரோமோ ரிலீஸ் பண்றதுக்கு இவ்வளவு நேரம் அவங்களுக்கு. மூதேவி மூஞ்சி மொகரையும் பாரு, மூஞ்சி மொகரையும்.
நான் இந்த கேம்க்காக சொல்றேன்னு என்ன அக்யூஸ் பண்றீங்கல்ல, அது என்னுடைய நான் என்ன
அது என்னுடைய கேம்.
எதை எடுத்துக்கணும் எதை எடுத்துக்க கூடாதுன்ற அறிவு உங்களுக்கு இருக்கணும். இவங்க இப்படி பண்றாங்க.
ஆதிரை பாத்தீங்களா? ஆதிரை பத்த வச்சுட்டேன், வெடிக்குது. ஆதிரா ஆதிரா இதுக்கு தான் வந்தியா? கேவலமா ஒரு கேம் போடுவேன்னு பார்த்தா நீயும் பத்த வச்சுட்ட, வேற லெவல் ஆதிரா அப்படின்ற மாதிரி நம்ம சொல்லணும். வெரி குட், நல்ல எக்ஸ்போஸ்.
எதை எடுத்துக்கணும் எதை எடுத்துக்க கூடாதுன்ற அறிவு
ஆ எதை எடுத்துக்கோ எதை எடுத்துக்கோ, அறிவு உனக்கு இருக்கணும். என்ன ஆ
நான்
ஊர் வாயை அடக்க முடியும், பாரு வாயை அடக்க முடியாது. எப்படி?
நீங்களும் அப்படி பண்ணீங்கன்னா
ஆ நீங்களும் பாரு மாதிரி பண்றீங்க என்ன?
ஹர்ட் ஆகுது பார்வதி, பேசாதீங்கன்னு பல வாட்டி சொல்லிட்டேன். நான் பொதுவாக
நான் பேசாதீங்கன்னு பல வாட்டி சொல்லிட்டேன்.
மட்டும்தான் நான்
மதுரை கிளிக்க பாரு, உனக்கு நான் சொல்றேன், நீ என்ன மாதிரி ஆயிட்டு இருக்க, நான் எப்பயோ இந்த மாதிரி வந்துட்டேன், நீ திருப்பி வா வா வான்றான்.
பேசுறேன்.
நான் பொதுவா
Not really nice.
கடைசி அந்த கெட்டப்ப போட்டு வாயில பீடா போட்ட மாதிரி நடந்துட்டு இருக்கா. ரெண்டு பேரும் வாய பாரு நல்லா.
Not really nice.
Parvathi Parvathi Aurora. ஆ ஆ camera focus பண்ணுதா? போக்கஸ் பண்ணுது.
இன்னைக்கு நைட் எபிசோட்ல வாங்க பார்ப்போம். சரியா? பார்வதியோட ட்ரெஸ்ஸு கேவலமா இல்ல? என்னம்மா அரோரா மாதிரி நீயும் போட போறியா? ஆ, மூஞ்சி மொகரையும் பாரு பார்வதி, மூஞ்சி மொகரை. ட்ரெஸ்ஸை ஒழுங்கா போடுங்கடி, ஆட்டிக்கிட்டு இருக்காளுங்க.